நம்ம செங்கல் கட்டுமானம் பார்த்துருப்போம், அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்குறோம். ஸோ நம்ம செங்கல் பிரிக் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இந்தமாதிரி நம்ம வந்து பாயிண்டிங் போகிறது வந்து மெயினாக என்ன பர்பஸ் நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதனுடைய இன்னொரு பார்ட்டிஷன் வால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த ரெண்டு வாலுக்கு இடையில ஒரு பார்ட்டிஷன் வருதுன்னா அது சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரிக் ஒர்க்கு பண்ணிகிட்டு இருக்கும் போதே வந்து அதோட ஜாயிண்ட் கொடுக்கணும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ரெண்டு வாலும் தனித்தனி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும்போது இடையில ஒரு கிராக் விழும். அந்த கிராக் வந்து தவிர்க்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த வந்து ரெண்டு வாலோடைய இணைப்பு கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நான் கண்டிப்பாக வந்து நம்ம கட்டியாகணும். எங்கெங்கெல்லாம் பார்ட்டிஷன் வருதோ மூணா ரெண்டு லைன் போயிட்டுருக்கு, மூணாவது ஒரு லைன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது கம்பல்சரி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷில்மேட் காங்கிரீட்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த 3 இன்ச்சு திக்னஸ் வந்து நம்ம வந்து கம்பி கட்டி காங்கிரீட்டு போடணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அதனால தான் இப்போ ஷில்லர் வரைக்கும் பிரிக் ஒர்க் வந்து பண்ணியாச்சு. அதுக்கு மேலே வந்து கம்பி கட்டி இந்தமாரி நமக்கு ஒரு 6 இன்ச்சுக்கு 7 இன்ச்சுக்கு வந்து ஸ்பேஸ் விட்டு கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடணும்னு பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் நமக்கு அந்த விண்டோவுக்கு பாட்டம் லெவலில் ஏர் கிராக் வரும். அந்த கிராக் வராமல் இருக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நம்ம வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போகிறோம். இது ஷில் காங்கிரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிப்பாக நம்ம வந்து பில்டிங்கில் வந்து என்டையராக நம்ம 4 இன்ச்சு வாலையும் போடணும், 9 இன்ச்சு வால்லையும் நம்ம வந்து இந்த காங்கிரீட் போகிறது வந்து மிகவும் நல்லது. அப்படி பண்ணும்போது விண்டோட பாட்டம் லெவல்லேருந்து நம்ம வர அந்த ஒரு கிராக் வந்து தவிர்க்கிறதுக்கு இது மெயினாக வந்து பயன்படுகிறது. அதனால் கம்பல்சரி நம்ம வந்து இந்தமாரி அந்த சில்மேட் காங்கிரீட் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து போட்டாகணும். இந்த விஷயத்தை நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. அதுக்கு நம்ம என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா M20 ratio தான் போடுறோம். 1:2:3 அப்படிங்கிற ரேஷியோ தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போடுறோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வந்து எப்படி அடித்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ இந்த ஸ்டேஜே நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத அதையும் நம்ம வந்து தொடர்ந்து வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ். ஸோ ஸ்டேர் கேஸ் வந்து ஏன் நம்ம வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து போகிறோன்னு பார்த்திங்கன்னா பாதி பாதி லேண்டிங்காக நம்ம பண்ணும்போது இப்போ நம்ம வந்து ஒரு லிண்டலுக்கு மேலே வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த சமயத்தில் பிரிக்கெலாம் எடுத்துகிட்டு போகணும், லோடிங் பண்ணணும் அப்படின்னா அது கொஞ்சம் நமக்கு எளிமையாக இருக்கும். அடுத்து நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து ரூஃபு. ஸோ ரெண்டு பார்ட்டிஷன் நம்ம வந்து பண்ணுவோம். அதேமாரி நமக்கு வந்து டேபிள் டப் வருதுன்னா அது நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த லெவல் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணுவோம். ஸோ இந்தமாரி நம்ம வந்து டேப்பர் அடிக்கும் போது அதனுடைய 45 டிகிரி இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த நூல் கட்டி நம்ம செக் பண்ணிக்கணும். ஷீட்டில் பார்த்திங்கன்னா பண்ணியிருப்பாங்க, அந்த நூல் கட்டி செக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஸ்ட்ரக்சரல் டிசைனில் என்ன நமக்கு வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம மெயினாக நம்ம வந்து கவனிக்க வேண்டும். துப்பாக்கி ராடு கொடுத்துருக்காங்களா, மேட்டு டாப் ராடு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, bottom rod, main rod, distribute rod. So இது ரெண்டு தான். அது நமக்கு என்ன ரேஷியோவில் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ M20 ரேஷியோவில் தான் நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ காங்கிரீட்னாவே ஷெல் காங்கிரீட்டாக இருக்கட்டும், ஸ்டேர்கேஸ் காங்கிரீட்டாக இருக்கட்டும், ரூஃபு காங்கிரீட்டாக இருக்கட்டும், லிண்டல் காங்கிரீட்டாக இருக்கட்டும், எல்லாமே M20 ratio அப்படிங்கிற ஒரு மிக்சிங்கில் தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். நம்ம வந்து படிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாகவே நம்ம வந்து நம்ம எப்படி படிக்கட்டு ஏறுறோமோ அதேமாரி நம்ம வந்து காங்கிரீட்லேயே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேம்ப் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரிக் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்லேயே வந்து ஸ்டெப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு எங்கே நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் வருதா, நமக்கு அந்த லேண்டிங் கீழே அது நமக்கு லைட்ஸ் வேணுமா அப்படிங்கிறது அதுவும் நமக்கு வந்து பிளான் பண்ணிவிட்டு அது காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கவர் பிளாக்லாம் நம்ம வந்து வச்சுருக்கோமாங்கிறத நம்ம வந்து மெயினாக செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஜ் ராடெலாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல சைடில் பார்த்திங்கன்னா பலகை சப்போர்ட்டு கொடுத்துருக்காங்களா, காங்கிரீட் பண்ணும்போது எங்கேயும் விலகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பலகை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் நம்ம வந்து மெயினாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அது குவாலிட்டியாக பண்ணணும். அதேமாரி அதை அந்த வந்து அந்த முறையில் பண்ணும்போது தான் அது வந்து கரெக்டான நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஏன்னா அதெல்லாம் நம்ம வந்து பண்ணக்கூடாது. கரெக்டான ப்ரொசீஜரில் பண்ணும்போது கரெக்டான ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அப்படி பண்ணும்போது இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. அடுத்து நம்ம லேப்பிங் ராடு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ ஒரு லேண்டிங் வந்துருச்சு. ஸோ அடுத்து நமக்கு லேண்டிங் ரூஃப் கனெக்ட் பண்ணும்போது ராடு, டவல் ராடுன்னு சொல்லுவாங்க. அந்த டவல் ராடு வந்து விட்டுருக்காங்களா அப்படிங்கிறத வந்து மெயினாக வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ காங்கிரீட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், M20 ரேஷியோவில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அந்த மிக்சிங்கோட பாருங்கள் அருமையாக இருக்குது. ஸோ ரொம்பவும் தண்ணி இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, நார்மலாக இருக்குது. நம்ம அந்த எப்படி பதமோ அந்த மாதிரி தான் பண்ணணும். அது போல் பார்த்திங்கன்னா இந்தமாரி நமக்கு வந்து ஒரு 20 mm ராடு வச்சு நல்லா வந்து குத்தி விடணும். நமக்கு அது என்ன திக்னஸ் இருக்குது, ரைசர் என்ன திக்னஸ் இருக்குது, த்ரெட்டு என்ன திக்னஸ், என்ன மெஷர்மெண்ட் இருக்குது, இது எல்லாமே அக்யூரன்சியை நம்ம வந்து டேப்பில் அளந்து கரெக்டாக அதுக்கான சப்போர்ட்டெல்லாம் வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறது வந்து மிகவும் நல்லது. ஏன்னா இப்போ நம்ம காங்கிரீட் போடும் போதே அதோட திக்னஸ்ஸு, வித்து எவ்வளோ, ரைசர் எவ்வளோ, த்ரெட் எவ்வளோ எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணிட்டு போடும்போது தான் அதனோட அமைப்பு வந்து நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும். அப்படி பண்ணும்போது நம்மளோட பில்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு பில்டிங்கை வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து நம்ம கொடுக்க முடியும். காங்கிரீட் பார்த்திங்கன்னா ஒரே லெவல் ஃபில் பண்ணாமல் பாதி பாதியாக ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசியாக ஃபினிஷிங் ஒரு பலகை கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, அந்த பலகையோட பாட்டம் லெவல், அந்த பாட்டம் லெவல் வரைக்கும் நமக்கு வந்து காங்கிரீட் ஃபில் பண்ணணும். அதிகமாக போணுச்சுன்னா நாளைக்கு வந்து அந்த பலகை பிரிக்கிறதுக்கு நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதேமாரி வந்து காங்கிரீட் திக்னஸ் அதிகமாகிடும். ஸோ அந்த பாட்டம்னா அந்த பாட்டம் லெவலோட நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அதேமாரி லேண்டிங் வந்து எங்கே கரெக்டாக வருதுன்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணி அந்த லேண்டிங் பாயிண்ட் வந்து நம்ம கொடுக்கணும். அது போக லேண்டிங்கில் வந்து ஒரு பீம் கொடுத்துருக்காங்களா, ஸோ பீம் கொடுத்துருக்காங்களா என்ன ஏதுங்கிறது ஸ்ட்ரக்சர் டிசைனில் வந்து மெயினாக நம்ம கவனிச்சுட்டு அங்கே பீம்னா அங்கே ஒரு பீம் கொடுக்கணும் சப்போர்ட்டுக்காக. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கவனிக்கும் போது அது ஒரு சிறந்த முறையாக இருக்கும். நம்ம அடுத்த நாள் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து காங்கிரீட் வந்து அந்த பலகையெல்லாம் பிரித்தாச்சு. அதோடய ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். எங்கேயாவது ஹனி கோம்ஸ் எதுவுமே கிடையாது. அந்த ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாகவே இருக்கும், ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம வந்து க்யூரிங் பண்ணணும். ஸோ நம்ம 7 to 15 days வந்து நம்ம சாக்கு போட்டு க்யூரிங் பண்ணுவோம். ஸோ காங்கிரீட்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாக்கு கட்டி தான் நம்ம வந்து க்யூரிங் பண்ணுறோம் இல்லைங்களா. அந்த ஃபினிஷிங் பாருங்கள் அவ்வளோ அருமையாக வந்திருக்கு.
அதனுடைய திக்னஸ்ஸு, ஸோ அந்த ஸ்டெப்போட ரைசர், த்ரெட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக வந்து நமக்கு வந்து மெயின்டைன் ஆகிருக்கு. அதை பாருங்கள், அந்த 5 இன்ச்சு திக்னஸ்னால் அந்த ஸ்லோப் பாருங்கள், 5 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். அதுமாதிரி ஸ்டெப் பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக இருக்கும். ஸோ இந்தமாரி ஒவ்வொரு முறையுமே வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணும்போது அதனுடைய அழகாகவும் இருக்கும், அதனுடைய ஸ்ட்ரென்த்தாகவும் நம்ம வந்து கொடுக்க முடியும், உறுதியாகவும் நம்ம வந்து அதனுடைய பலம் வந்து உறுதியாக நம்ம வந்து உறுதிப்படுத்திக்க முடியும். அதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவுமே கீழே ஸோ சாக்கு கட்டிக்கிட்டு இந்தமாரி வந்து ஒரு நாளைக்கு 3 முறை, காலை, மதியம், ஈவினிங்குன்னு சொல்லிட்டு 3 முறை வந்து இந்தமாரி நம்ம வந்து சாக்கு கட்டி க்யூரிங் பண்ணணும் பார்த்திங்கன்னா அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து இன்னும் உறுதிப்படுத்தும், மேல் மேலே வந்து உறுதிப்படுத்தும். ஏன்னா நம்ம 7 to 15 days வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நம்ம வந்து க்யூரிங் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அதனுடைய தரம் வந்து முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. அந்த தரத்தை எப்படி வந்து அந்த முறையில் வந்து பயன்படுத்தணும் இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.